இளமையைத்தான் அனுபவித்துக் கொண்டிருந்தேனே தவிர முதுமை வரப்போகிறது என்று கவலைப்படவில்லை. முதுமையை திட்டமிட்டு நான் அவற்றை செய்யவில்லை. இவையெல்லாம் என்னுடைய கடமை. ஒரு அறுபது வயதை தாண்டிவிட்டாலேயே நாம் முதியவர்கள் என்று சமூகம் நம்மை கருதுகிறது. வணக்கம், நான் ஏர்வாடி ராதாகிருஷ்ணன், பாரத ஸ்டேட் வங்கியில் அதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்றவன். அதை விடவும் அதிகமாக தமிழகத்தில் எழுத்தாளராகவும் கவிஞராகவும் அறியப்பட்டிருக்கிறவன். கவிதை உறவு என்கிற ஒரு மாத இதழை கடந்த முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறேன். நிறைய நூல்களை எழுதி கொண்டிருக்கிறேன். இந்த ஊடகத்தின் வாயிலாக உங்களோடு சில மணித்துளிகளை செலவழிப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நான் இளமையாக இருக்கிற போது நான் முதுமையை நினைத்து பார்க்கவே இல்லை, பார்க்கவும் இல்லை. என் தாத்தாவைப் போல, என்னுடைய தந்தையாரைப் போல, அல்லது என்னுடைய மாமாவைப் போல நான் பின்னாளில் ஆவேன் என்று நான் ஒருபோதும் கருதியதில்லை. நாம் எந்த வயதில் எந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அதை தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டுமே தவிர பிற்காலம் எப்படி இருக்கப் போகிறோமோ என்னவோ என்று நாம் கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடாது. ஆனாலும் கூட ஒரு எதிர்காலத்தை உருவாக்குவதற்கான உழைப்பை தொடர்ந்து தந்து கொண்டிருக்க வேண்டும். அந்த வகையில் நான் மாணவ பருவத்தில் இருக்கிற போது படிக்க வேண்டும் என்பதில் தான் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தேன். அதே போல ஒழுக்கத்திலும் மிகச் சிறந்தவனாக இருக்க வேண்டும் என்பதை என்னுடைய பெற்றோர்கள் எனக்கு கற்றுத்தந்தார்கள். நானும் என்னுள் அதை ஒரு பாடமாக வைத்துக்கொண்டேன். ஆகவே கடுமையாக உழைக்க வேண்டும், படிக்க வேண்டும், மேலே வர வேண்டும் என்கிற எண்ணம்தான் எனக்கு இருந்ததே தவிர நாளை நான் முதியவனாகப் போகிறேன் அல்லது தாத்தாவாக போகிறேன் என்றெல்லாம் அந்த நேரத்தில் நான் நினைத்து கொண்டிருக்கவில்லை. நான் இளமையில் இளமையைத்தான் அனுபவித்துக் கொண்டிருந்தேனே தவிர முதுமை வரப்போகிறது என்று கவலைப்படவில்லை. என்றாலும் கூட முதுமை என்பது தவிர்க்க இயலாத ஒன்றாக இருக்கும் என்பது மட்டும் எனக்கு அப்போது புலப்பட்டது. அந்த முதுமையை எதிர்நோக்கி நாம் செல்லுகிற போது படிப்படியாக நாம் முன்னுக்கு வர வேண்டும், நம்முள் இருக்கிற ஆற்றலை வெளிக்கொணர வேண்டும், நமக்கான சோதனைகளை விட்டு மீள வேண்டும் என்பது மட்டும் என் இலக்காக இருந்தது. பொதுவாக பெரிய வசதி விட்ட குடும்பத்தில் நான் பிறந்தவன் அல்ல. என்னுடைய பெற்றோர்கள் ஒரு வாழ்ந்து கெட்ட குடும்பம் என்று சொல்ல வேண்டும், மிகப்பெரிய செல்வந்தர்கள். ஆனாலும் கூட அவர்கள் அந்த வணிகத்தை சரியாக கொண்டு செல்ல இயலாத காரணத்தினால் நாங்கள் சற்று சிரமப்பட நேர்ந்தது. என்றாலும் கூட அந்த வறுமை என்னை பெரிதாக பாதிக்கவில்லை. ஆனாலும் ஒரு கனவு இருந்தது. நன்றாக படிக்கிறோம், முதல் மாணவராக பள்ளியில் திகழ்கிறோம், கல்லூரியிலும் அப்படி இருக்கப் போகிறோம், நல்ல உத்தியோகத்திற்கு வரப்போகிறோம், நம்மிடம் இருக்கிற ஆற்றலை வளர்த்து கொள்ளப் போகிறோம் என்றெல்லாம் நான் நினைத்தேன், உழைத்தேன். அது முதுமையில் எனக்கு உதவியாக இருந்தது. அவையெல்லாம் எனக்கு உதவியாக இருந்தனவே தவிர முதுமையை திட்டமிட்டு நான் அவற்றை செய்யவில்லை. இவையெல்லாம் என்னுடைய கடமை, இதை நான் நிறைவேற்றும் என்பது மட்டுமல்லாமல் என் பெற்றோர்களும் என்னை பெற்றதற்காக மகிழ்ச்சி அடைய வேண்டும், பெருமைப்பட வேண்டும் என்பதற்காக நான் உழைத்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் எனக்கு உழைப்பு ஒன்றுதான் பிரதானமாக இருந்ததை தவிர வேறொரு கனவும் இல்லை.
இப்போது நான் ஒரு முதிய பருவத்தில் இருக்கிறேன். நான் எப்படி நேரத்தை செலவழிக்கிறேன் என்றால், நிறைய படிக்கிறேன், நிறைய எழுதுகிறேன். மாதந்தோறும் என்னுடைய கவிதை உறவு மாத இதழை வெளிக்கொணர வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. அந்த பத்திரிகையில் எனக்கு தேவையான பகுதிகளை நான் எழுத வேண்டும். நான் படிக்கிற நூல்களுக்கான விமர்சனங்களை தர வேண்டும். அதே போல் இந்த இதழுக்கு வருகிற கட்டுரைகளை செம்மைப்படுத்தி நான் பதிப்பிக்க வேண்டும். ஏனென்றால் நிம்மதியாக இருப்பதற்கு அது நல்லதாக இருக்கிறது. நான் நிறைய படிக்கிறேன். அதே போல் நிறைய பேசுவதை நான் விரும்புகிறேன். நண்பர்கள் வருகிற போது ஒரு இளைஞனைப் போல அவர்கள் நான் அரட்டை அடிப்பதுண்டு. இந்த வயதிலுமா இப்படி கவிதை எழுதுகிறீர்கள், இப்படி பேசுகிறீர்கள் என்றெல்லாம் அவர்கள் சொல்வதுண்டு. ஆனால் உற்சாகமாக இருப்பதற்கு கலகலப்பாக நான் பேசுவேன். பொதுவாக நான் தனியாக இருப்பதைத்தான் மிக அதிகமாக விரும்புவேன். தனியாக இருப்பதை நான் அதிகமாக விரும்புவதற்கு காரணம், அந்த தனிமையில் நான் சிந்திக்க வேண்டும், நிறைய எழுத வேண்டும், நிறைய படிக்க வேண்டும் என்கிற கடப்பாடு எனக்கு இருக்கிறது. படிப்பது என்பது நம்மை முழுமையான மனிதனாக்குகிறது என்பதோடு மட்டுமல்லாமல் உற்சாகமாக பாதுகாப்பாக நம்முடைய பொழுதை போக்கவும் அது உதவுகிறது. உடலுக்கு உழைப்பு ஒன்று தேவை இருக்கிறது. அதற்காக நடைப்பயிற்சி, காலையில் சற்று நேரம் தியானம், மூச்சு பயிற்சி போன்ற சிறு உடற்பயிற்சிகளில் நான் ஈடுபடுகிறேன் என்றாலும் கூட மிக அதிகமான நேரம் நான் படிக்கிறேன். முதிய நண்பர்களுக்கு நான் சொல்வதெல்லாம், நிறைய படியுங்கள், மறந்து போகிறதே என்று கவலைப்படாதீர்கள். எழுதுகிற போது பேசுகிற போது அவை தானாக உங்களுக்கு வந்து சேரும். நான் இன்றைய முதியவனா நாளைய முதியவனா என்று பார்க்கிற போது நான் இன்றும் முதியவன், நாளையும் முதியவன். இன்றைக்கு இளைய முதியவனாக இருப்பேன், நாளை மூத்த முதியவனாக இருப்பேன். வயதுதான் வித்தியாசமாக இருமே தவிர ஒரு அறுபது வயதை தாண்டி விட்டாலேயே நாம் முதியவர்கள் என்று சமூகம் நம்மை கருதுகிறது. அப்படித்தான் சமூகம் அழைக்கிறது. நாமும் அப்படித்தான் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அப்படி எண்ணிக்கொண்டிருப்பதில் தவறில்லை, அது ஒரு பாதுகாப்பானது. பழைய காலத்தில் இருக்கிற முதியவர்களுக்கும் இப்போது இருக்கிற முதியவர்களுக்கு நிரம்ப வேறுபாடு இருக்கிறது. காலம் மிகவும் மாறிப்போயிருக்கிறது. முன்பெல்லாம் குழந்தைகள் நம்மோடு இருப்பார்கள், இப்போது குழந்தைகள் நம்மோடு இல்லை. நான் விளையாட்டாக ஒரு கவிதை ஒன்றை சொன்னேன். கணவனும் மனைவியாக இருக்கிற எங்களை தனியாக இருப்பதற்கு குழந்தைகள் அனுமதிப்பதில்லை. இப்போது தனியாக இருக்கிற எங்களோடு அவர்கள் வந்திருக்க விரும்புவதில்லை என்று நான் எழுதியிருந்தேன். அதுதான் இன்றைய நிலை. இரண்டு இரண்டு பேராக பெரிய பெரிய வீடுகளில் தங்கியிருக்கிறார்கள். குழந்தைகள் வருகிற போது குதூகலமாக இருக்கட்டுமே என்று அந்த பெரிய வீடுகளில் ஒரு சிறிய ஒரு அறையில் மட்டும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலைமையை பார்க்கிறோம். இந்த நேரத்தில் நிம்மதியை நாமே தேடிக்கொள்ள வேண்டும். அது மிக இன்றியமையாதது. அது பிராக்டிக்கலான ஒரு விஷயம். நான் அப்படித்தான் இருக்கிறேன். நான் பொதுவாக என்னுடைய குழந்தைகளிடம் மிக அதிகமாக எதிர்பார்ப்பதில்லை. என்னுடைய கடமையை நான் செய்து முடித்திருக்கிறேன். மூன்று குழந்தைகளை நன்றாக படிக்க வைத்திருக்கிறேன். நல்ல பதவிகள் இருக்கிறார்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அவர்களுடைய மகிழ்ச்சி ஒன்றுதான் என்னுடைய மகிழ்ச்சியாக இப்போது இருக்க வேண்டுமே தவிர அவர்கள் என்னோடு வந்திருக்க வேண்டும், நான் சொல்வதை கேட்க வேண்டும் என்றெல்லாம் நான் எதிர்பார்த்தால் நானும் மகிழ்ச்சியாக இல்லாமல் அவர்களையும் மகிழ்ச்சிக்கு உள்ளாக்காமல் நான் இருக்கிறேன் என்று பொருள். பொதுவாக அடிக்கடி நான் ஒன்றை சொல்வதுண்டு, எதிர்பார்ப்புகளை மிக அதிகமாக நாம் வைத்திருக்கக்கூடாது. அடுத்தவர் மீதான எதிர்பார்ப்புகளை நாம் வளர்த்து கொள்ளவே கூடாது. அதே போல் அவர்களும் நம்மிடம் எதிர்பார்க்கிற அளவுக்கு நாமும் இருந்து கொள்ளக்கூடாது. ஆகவே எதிர்பார்ப்புகள் என்பது இன்றைய முதியவர்களை பாதிக்கிற ஒரு பெரிய விஷயமாக இருக்கிறது. முதியவர்களுக்கு மிக முக்கியமானது மனம். அந்த மனத்தை மென்மையாக வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். மனம் என்பது உடல் நலத்தோடு சம்பந்தப்பட்டது என்று பார்க்கிற போது அதிகமாக மன உளைச்சல் வருகிறது என்றால் உடலும் ஓய்ந்து போய்விடும், உடலும் சோர்ந்து போய்விடும். ஆகவே மனத்தை மிக மென்மையாகவும் ரொம்ப சாஃப்டாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி வைத்திருக்கிற போது உங்கள் உடல் நலம் சரியாக இருக்கும். அதே போல் எந்தெந்த வயதிற்கு எது அழகோ அந்தந்த வயதிற்கு அது அழகு என்று நான் சொல்வதுண்டு. முதியவர்கள் என்றால் அந்த நேரத்தில் நாம் எப்படி உடை உடுத்த வேண்டும், அந்த நேரத்தில் நாம் என்னென்ன பயிற்சிகளை செய்ய வேண்டும், அந்தந்த நேரத்தில் எங்கெங்கு போக வேண்டும் என்றெல்லாம் நாம் ஒரு திட்டமிட்டு வைத்துக்கொள்ள வேண்டும். திருவிழாவுக்கு போக வேண்டும் என்று ஆசை இருக்கிறது. அதற்காக ஒரு பெரிய கூட்டத்தில் கூட்டத்தோடு கூட்டமாக ஒரு தொண்ணூறு வயதில் நெருக்கி அடித்து நீங்கள் வரிசையில் நிற்க வேண்டும் என்று அர்த்தமில்லை. இறைவன் உங்களை பார்ப்பதற்காக வருவான் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கு இயல்கிற போது நீங்கள் ஆலயங்களுக்கு செல்லுங்கள், அல்லது கூட்டமில்லாத ஒரு நேரத்தில் கோயிலுக்கு போய் போய் வாருங்கள். உங்கள் உடலில் இருக்கிற நோவுகளை மற்றவர்களிடம் சொல்லுங்கள். தாராளமாக இருங்கள், ஓப்பன் மைண்டடாக இருங்கள். அப்படி இருக்கிற போது நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் வயதுக்கேற்ற உடற்பயிற்சிகளை செய்யுங்கள், உங்கள் வயதுக்கேற்ற எண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்கள் என்பதுதான் நான் இன்றைக்கு இருக்கிற முதியவர்களுக்கு சொல்லுகிற அறிவுரை. இந்த அறிவுரையை என்னிலும் இளைய முதியவர்கள் இதை என்னுடைய அறிவுரையாக ஏற்றுக்கொள்ளலாம். அதே போல் என்னிலும் மூத்த முதியவர்கள் என்னுடைய ஆலோசனையாக ஏற்றுக்கொள்வது என்பதில்லை. நீங்களும் எனக்கு இது குறித்து ஆலோசனை தரலாம். இந்த ஆலோசனைகளும் அறிவுரைகளும் பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு யோசனைகள் தானே தவிர, ஒருவருக்கொருவர் புத்திமதி சொல்கிறோம், இப்படித்தான் நீங்கள் நடக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறோம் என்பதெல்லாம் அல்ல. ஒரு கலந்துரையாடல் எப்படி நாம் கலந்து கொண்டு பேசுகிறோமோ, என்னுடைய மகிழ்ச்சிக்கு என்ன காரணம் என்று கேட்கிற போது என்னுடைய மகிழ்ச்சியை நான் சொல்லுகிற அந்த அனுபவம் என்பது உங்களுக்கு ஒருவேளை உதவலாம். பொதுவாக அனுபவங்களை நாம் எல்லோரும் நிகழ்ச்சிகளாக கடந்து போய்விடுகிறோம். ஆனால் ஒவ்வொரு அனுபவத்திலும் ஒரு செய்தி இருக்கிறது என்று பார்க்கிற போது இந்த அனுபவங்கள் உங்களுக்கு மிகுந்த உதவியாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த இளமை பருவத்தைப் போலவே முதுமை பருவத்தையும் நாம் அனுபவிக்க வேண்டும். இந்த பருவத்தை இன்னும் சிறப்பாக அனுபவிப்பதற்கு ஆயுளும் நலமும் நமக்கு கூடி வர வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பூங்காற்று நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.